சொத்து குவிப்பு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு துவங்கியுள்ளது. ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது வருமானத்துக்கு அதிகமாக ரூபாய் 66 கோடியே 64 லட்சத்துக்கு சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்கில் அவருக்கு 4 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 100 கோடி அபராதமும் விதித்து பெங்களூரு தனிக்கோர்ட் கடந்த 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி தீர்ப்பு வழங்கியது. இந்த வழக்கில் சசிகலா, அவரது உறவினர்கள் இளவரசி, சுதாகரன் ஆகியோருக்கு தலா 4 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா ரூபாய் 10 கோடி அபராதமும் விதிக்கப்பட்டது. இந்த தீர்ப்பை எதிர்த்து ஜெயலலிதா உள்ளிட்டோர் கர்நாடகா கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தனர். இந்த மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த நீதிபதி குமாரசாமி 2015ஆம் ஆண்டு மே மாதம் 11ஆம் தேதி தனிக்கோர்ட் தீர்ப்பை ரத்து செய்து ஜெயலலிதாவையும் மற்றவர்களையும் விடுதலை செய்து தீர்ப்பு வழங்கினார். இந்நிலையில் சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா, சசிகலா உள்ளிட்டோரை கர்நாடகா ஹைகோர்ட் விடுதலை செய்ததை எதிர்த்து அதே ஆண்டு ஜூன் 23ஆம் தேதி கர்நாடகா அரசு சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தது. அது தொடர்பாக தாக்கல் செய்த மனுவில் கர்நாடகா ஹைகோர்ட்டின் தீர்ப்பை தடை விதிக்க வேண்டும் என்றும் பெங்களூரு தனிக்கோர்ட் விதித்த தண்டனையை உறுதி செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதேபோல் திமுக பொதுச் செயலாளர் அன்பழகன் சார்பிலும் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் ஜெயலலிதா கடந்த ஆண்டு மறைந்துவிட்டார். அதைத் தொடர்ந்து கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி குன்ஹா அளித்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. அதைத் தொடர்ந்து சசிகலா, சுதாகரன், இளவரசி ஆகியோர் பெங்களூரு சிறையில் அடைக்கப்பட்டனர். ஜெயலலிதா மறைந்துவிட்டதை தொடர்ந்து அவர் மீது விதிக்கப்பட்ட அபராத தொகையை வசூலிக்க அவரது சொத்துக்களை முடக்க வேண்டும் என்று விசாரணை நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து குற்றம் சாட்டப்பட்ட 4 பேருக்கு சொந்தமான தமிழகத்தில் 6 மாவட்டங்களில் உள்ள 68 சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான பணிகளை தொடங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை ஏற்று லஞ்ச ஒழிப்புத்துறை ஜெயலலிதாவின் சொத்துக்கள் உள்ள மாவட்டங்களில் ஆட்சியர்களுக்கு சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்று கடிதம் எழுதியது. இதைத் தொடர்ந்து சென்னை, காஞ்சிபுரம், திருவாரூர் மாவட்டங்களில் ஆட்சியர்கள் முதற்கட்ட நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளனர். இந்த சொத்துக்கள் அனைத்தும் ஒரு மாதத்துக்குள் பறிமுதல் செய்யப்பட்டவுடன் அவை தமிழக அரசுக்கு சொந்தமானது என்று வருவாய்த்துறை அதிகாரிகளால் அறிவிப்பு பலகை வைக்கப்படும். அதைத் தொடர்ந்து அந்த சொத்துக்களை தனிநபர் யாரும் வாங்க முடியாது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.